தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சந்தேக கேஸில் பிடிக்கப்பட்டவங்க அவங்க வந்து இந்த சிறையில் இருக்காங்க. அவங்க எப்படி இது பண்ணுறாங்க, அவங்கள லைஃபு, அவங்க அதில் தப்பிச்சாங்களா தப்பிக்கலையா, மாட்டினாங்களா இறந்தாங்களா. ஒரு ஜெயில் படம்.
வலுக்கட்டாயமாக ஒருத்தரை வந்து அடித்து துன்புறுத்தி அதை வந்து ஒத்துக்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணுற மாதிரி தான் போகுமா? இது ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்கு
ஒருத்தர் தப்பு பண்ணல, ஆனால் அவர் பாதிக்கப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக.
அடி வலியோ அதை விட உறவுகளை பிரித்து நம்ம பார்க்குற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அந்த பிரிவு ரொம்ப மனதான. இந்த கொலை சம்மந்தமாக இதை பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே ஒரு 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 குரூப் வந்து இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, இதிலேருந்து எப்படி வெளியேற முயற்சி பண்ணாங்க அப்படின்றத வந்து அது நம்ம தெரியலையே, இவ்வளோ யாரும் கவனிக்கப்படலையே அப்படின்ற ஒரு விஷயம். சிலருக்கு உன்னோட ஊர், உன்னோட நாடு, உன் மக்கள், உன் வீடு அப்படின்ற சுதந்திரம் உனக்கு இருக்குது. ஆனால் சிலருக்கு வந்து அவங்களுடைய வீடு, அவங்களுடைய நாடு, அவங்க சொந்த மொழி, அவங்க இனம் எல்லாத்தையும் விட்டுட்டு வேறொரு நாட்டில் அவங்க இருக்கும்போது அந்த சொந்த நாட்டில் இருக்கணுன்றதால அவங்களுக்கு சுதந்திரமாக இருக்கும்.
ஸோ ஃப்ரீடம் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அண்ணன் கிட்ட சில வார்த்தைகள் பேசிடணும்.
என்கிட்ட என்னப்பா பேசுகிறேன்?
17 வருடங்கள் ஆயிடுச்சு சுப்பிரமணியபுரம் வந்து ரொம்பவே க்ளோஸ் டு what July 4ஆம் தேதி ரிலீஸ் ஆகி இன்னமும் எங்களால் மறக்கவே முடியலண்ணா.
ஓகே,
நிறைய மொமெண்ட்ஸு நம்ம தேட்டரில் அந்த டைமில் பார்க்க முடியலன்னா நம்ம டிவியில் போடும்போது பார்ப்போம் இல்லையா? அதை பார்க்கும்போது இந்த படத்தை நம்ம இப்போ அகைன் ரீ ரிலீஸ் நம்ம பார்த்துருக்கோம், நடுவில் நீங்கள் போட்டது அகைன் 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 நம்ம வந்து இந்த படத்தை வந்து லைக் பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு மொமெண்ட். அடுத்து அண்ணன் எப்போ அந்த டேரக்டர் அப்படி நெக்ஸ்ட் இயர் அது பிளான் போயிட்டுருக்கானா?
நெக்ஸ்ட் இயர். அது போய்ட்டு பீரியட் சப்ஜெக்ட்டு, அது கொஞ்சம் டைம் தேவைப்படும்.
ஓகே, ஆமாம், நிறைய இடத்துல நீங்கள் அதை பதிவு பண்ணியிருந்தீங்க. பட் ஆனால் அவங்க எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா அடுத்த அப்டேட் இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது, என்ன டிராஃப்டில் இருக்குது இப்படின்ற மாதிரிலாம் கேட்க ஆரம்பிக்கிறேன்.
இருக்கிற படங்கள் நடித்து கொடுக்கணும். ஸோ அந்த படம் நிறையா ஒர்க் இருக்குது, அதனால் டைம் ஆகுது.
சூப்பர். ஸோ மக்கள் கேட்ட மாதிரி நான் கேட்டாச்சு. அடுத்து நம்ம will talk about freedom. எல்லாரும் சொல்கிற மாதிரி தானா, 77, 76, 77 இயர்ஸ் சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னு சொல்லி நம்மளே நம்ம வந்து நம்ப வச்சுட்டு இருக்கோமோ அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சா? நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அது உங்களுக்கு எப்பப்போ தோணுமா? ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதை ஒட்டி நாங்கள் இப்போ ஃப்ரீடம் படத்தோட ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது இதுக்காக இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஓரமாக சொல்கிற மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தோணுது. அதுதானா, இல்லை அதை தாண்டி வேறு ஏதாவது இருக்கா? முதல்ல நம்மளுக்கு சுதந்திரம் இருக்கா அப்படின்றத அப்படி முதல்ல சொல்லிடலாம்.
நீ எவ்வளோ சுதந்திரமாக என்கிட்ட கேள்வி கேட்குறல்ல, அப்பயே சுதந்திரம் இருக்குல்ல, இல்லாட்டி கேள்வி கேட்க முடியாது.
ஆமாம், ஆமாண்ணா, ஆமாண்ணா, உண்மை
நானும் சுதந்திரமாக பதில் சொல்ல முடியாது. எதை வேணால் நம்ம பதில் சொல்லலாம்.
உண்மை.
அதில் கொஞ்சம் நமக்கு பேச்சு சுதந்திரம் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்றது.
ஆமாம், ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்கு. யா, ஆ ஆ
சிலருக்கு உன்னோட ஊர், உன்னோட நாடு, உன் மக்கள், உன் வீடு அப்படின்ற சுதந்திரம் உனக்கு இருக்குது. ஆனால் சிலருக்கு வந்து அவங்களுடைய வீடு, அவங்களுடைய நாடு, அவங்க சொந்த மொழி, அவங்க இனம் எல்லாத்தையும் விட்டுட்டு வேறொரு நாட்டில் அவங்க இருக்கும்போது அந்த சொந்த நாட்டில் இருக்கணுன்றதால அவங்களுக்கு சுதந்திரமாக இருக்கும். ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்கும்ல, அப்படிப்பட்ட மனிதர்களோ அப்படிப்பட்டவங்களை பற்றின ஒரு விஷயந்தான் ஃப்ரீடம் படம் சொல்ல போகுது.
ஓகே. ஆனால் ஆரம்பிச்சிங்க நீங்களும், அது ஏதோ சொல்ல வந்தீங்க.
இல்லை, நானும் அதுதான் சொல்ல வந்தேன். நமக்கு நிறைய ஃப்ரீடம் இருக்குது. ஆனால் இந்த கதையில் இருக்கிற கேரக்டர்ஸுக்கு வந்து அவங்க எதிர்பார்க்குற ஃப்ரீடம்ன்றது வந்து கிடைக்கல. ஸோ அதை தான் நம்ம சொல்ல வந்திருக்கோம்.
ம் ம் ஓகே. இப்போ பொதுவாக இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ எக்ஸ்பிஎம் ராஜீவ் காந்தி அவருடைய ஸ்டோரி ஓட்டுன பேஸ் பண்ண கதையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் இருக்குது. அண்ட் அதுதான் நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க எக்ஸ்பிஎம் அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை நம்ம கையாளும் போது இதில் இருக்க ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அது ஏதாவது நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்களா? ஏன்னா ஒரு ட்ரூ இன்சிடென்ட் பேஸ் பண்ணி எடுக்கும் போது அதில் ஏதாவது சிக்கல் இருக்கா?
இல்லை, இருக்குது. அது எல்லாமே நம்ம ஃபேஸ் பண்ணி தான் படத்தை வெளியே எடுத்துகிட்டு வரணும். இருக்குது தான், எல்லாருக்கும் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
When you have decided நான் இந்த ஸ்டோரியை பண்ணலாம், இந்த கதையாக நம்ம ஒரு படமாக நம்ம கொடுக்கலாம் மக்களுக்கு அப்படின்றது.
இல்லைங்க, இது படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்க. இப்போ இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனால் இது யாருக்குமே தெரியல. ஸோ இதை சார்ந்து இதை படித்தவங்களாக இருக்கட்டும், இதை பற்றி கேள்விப்பட்டவங்களாக இருக்கட்டுமே, ரொம்ப ரொம்ப குறைவான ஆட்களாக இருக்காங்க. ஆனால் நடந்த சம்பவம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு சம்பவம். சரி, அப்போது ஒரு தெரியாத விஷயத்தை தெரியப்படுத்தலாம்ல. ஸோ அதுக்காக பண்ணது தான்.
ஓகே. இப்போ பொதுவாக நம்ம எடுத்துடலாம், படங்கள் எடுத்துடலாம். ஆனால் சென்சார் போர்டுக்கு போயிட்டு அந்த படம் வெளியில் வேறு வேர்ஷன் வேறு மாதிரி இருக்கும். அது ஏதாவது சிக்கல் இருந்துச்சா? இல்லை நம்ம நினச்சது எடுக்க முடிஞ்ச மாதிரி ஃப்ரீடம் வந்து சென்சார் போர்டு நம்மளுக்கு கொடுத்தாங்களா?
இல்லை, இந்த படத்தில் பெரிய சிக்கல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஓகே.
ஆமாம் ஆமாம். இது வந்து ரொம்ப அரசியல் சாரு ஏற்கனவே நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. இது ஒரு அரசியலுக்காக பண்ண படம் கிடையாது. இது அவங்களோட வாழ்வியல் சம்மந்தமான படம். ஸோ அதனால் இதில் நிறைய அரசியல் பேசலை, அவங்களோட வாழ்க்கையை பற்றி தான் பேசியிருக்கிறதுனால சென்சாரில் ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை.
அண்ட் நிறைய கேட்டிருப்பாங்களே உங்களை வந்துட்டு கரெக்டான ஸ்கிரிப்ட்ஸில் போய் நீங்கள் போய் லாக் ஆகிறது எப்படி அது நடக்குது அப்படின்றது தானே ஒரு அதை அந்த படம் வந்து கிரிட்டிக்கலாக வந்து வெளில பேசலாலும் அது மக்களுக்கு போயிருந்தாலும் சினிமா லவ்வர்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணி பார்க்கும்போது லிஜோமோல் ஐயோ இந்த படம் இருக்கா, இது நல்லா இருக்கே அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணி, ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களை வந்து சொல்கிறாங்க இல்லையா? அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அப்படி எனக்கும் சொல்ல தெரியல. எனக்கு வர ஸ்டோரிஸ்லேருந்து வர ஸ்கிரிப்ட்ஸ்லேருந்து எனக்கு பிடிச்சது இல்லைன்னா என்னால் ரிலேட் பண்ண முடிஞ்ச ஸ்கிரிப்ட்ஸ் அண்ட் கேரக்டர்ஸ் தான் நான் சூஸ் பண்ணுறேன். அதுதான். அது இல்லாமல்
ஏதாவது பல்ஸ், அதான் இது ஆடியன்ஸ் பிடிக்கும் அப்படின்றத நீங்கள் சென்ஸ் பண்ணுவீங்களா? இந்த ஓகே
இல்லை, ஃபஸ்ட்டு எனக்கு அது என்னால் எந்த கேரக்டர் அண்ட் ஸ்டோரி புரிஞ்சுக்க முடியணும்ல, அதுதான் நான் பார்க்குறேன்.
இப்போ கம்ப்ளீட் ஸ்ட்ரீக் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஒரு படத்துக்கு அப்புறம் இன்னொரு படம் இன்னொரு படம் சொன்னால் அந்த அந்த ரேஞ்சும் அந்த கிராஃபும் ஏறிட்டே இருக்குது. ஸோ அப்போ முன்னாடி அண்ணன் சசி அண்ணன் படங்கள் அப்படின்றது தான் ஒரு டாக்ஸ் ஓகே அப்படின்னு. ஆனால் இப்போ சசி அண்ணன் படம்னா டிஃபால்ட்டாக ஆமாம் எஸ் நம்ம உள்ளே போய் படம் பார்த்தே ஆகணுன்ற ஒரு மாதிரி இருக்குல்ல அந்த ஷிஃப்ட்டு. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இனிமேல் நம்ம நடிக்க போகிற படங்களாகவும் சரி, இப்போ எடுக்க போகிற படங்களாக இருக்கட்டுமே, அதுக்கு ஒரு கூடுதல் ஒரு கவனம் இருந்துகிட்டே இருக்குமா? முன்னாடி பண்ணுறதும் இருக்கும், இப்போ இன்னும் எக்ஸ்ட்ரா கேர் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் அப்படின்னு மாதிரி.
ஆமாம், கண்டிப்பாக நம்ம என்ன சூஸ் பண்ணணுன்ற ஒரு விஷயம். மொதல் பண்ணும்போது அதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம், கொஞ்சம் மாற்றி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அது பண்ணும்போது ஒவ்வொரு கண்டென்ட் ஓரியன்டாக ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அப்படி எடுத்து பண்ணும்போது அது கனெக்ட் ஆகுது.
Okay. And tourist family release ஆனதுக்கப்புறம் அங்கே ஈழ மக்கள், அங்கே தமிழ் ஈழ மக்கள் வந்து அவங்க எப்படி ரெஸ்பான்ஸ்? ஏன்னா ஒரு ஒரு இடம் போகும்போதும் அந்த இமென்ஸ் லவ் வந்து ஷவர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு மறக்க முடியாத ஏதாவது ஒரு ஃபோன் காலாக இருக்கட்டும், அவங்க வெளிப்படுத்தின ஒரு முறையாக இருக்கட்டும், அதை பற்றி ஏதாவது ஷேர் பண்ணலாமா?
அதுக்கு முன்னாடியே வெளிநாடு போகும்போது அவங்ககிட்ட இருந்து ரொம்ப ஆதரவு இருக்கும். அது காரணம் தமிழ்ன்ற ஒரு விஷயம், தமிழ்நாட்டிலேருந்து வர்றோம் அப்படின்ற ஒரு விஷயம் அது இருக்கும். இந்த படம் பண்ணும்போது இன்னும் கூடுதலாக இருக்கும். அது எனக்கு தெரிஞ்சது. இது வரும்போது இன்னும் கூடுதலாக ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். நமக்காக ஒருத்தர் நம்மளோட ஆளாக நம்மளோட இதாக நின்றுருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்களா, அவங்களா பிரதிபலிக்கிற ஒரு விஷயம் அப்படி பார்க்குறாங்க.
வழியாக தொடர்ந்து ஒரு
அதுதான் நம்ம ஊருக்கார் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. அதுக்கு முன்னாடி வெறும் பேராக தான் இருந்தது என்னுடைய படங்கள் வந்து. நாடோடிகள் போராளின்னு வைக்கும்போது என்ன கேட்டிருக்காங்க. அப்போ நான் மலேசியா சிங்கப்பூர் போகும்போது என்னங்க நான் நாடோடிகள்னு வச்சேன், வேறு கதை தான். பட் அந்த நாடோடிகள் போராளிகள் அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி தானே இதுதான் அந்த வார்த்தைகள்லாம். அப்போ சொல்லி ஒரு கதை கண்டிப்பாக வரும்போது நான் பண்ணுவேன், நான் அப்பயே நான் அவங்ககிட்ட சொல்கிறது உண்டு. அது மாதிரி தான் ஃப்ரீடம் எனக்கு ஒரு கதை சொல்லும்போது இவங்களுடைய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது உடனே பண்ணேன். அப்புறம் அதுக்கடுத்து இந்த படம் பண்ணிவிட்டு முடித்த பிறகுமே இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி வந்தது. ஸோ கம்ப்ளீட்டாக ரெண்டுமே வேறு வேறையாக இருந்தது. ஸோ அதுவும் ரெண்டுமே நான் பண்ணேன்.
ஓகே. இப்போ நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலி பார்க்கும்போது நீங்கள் சொல்ல வந்த கருத்தாக இருக்கட்டும் எல்லாமே வந்து அது கடந்து போகும்போது நம்மளுக்கு ரொம்பவே கனெக்ட் ஆச்சு. நம்ம ரொம்பவே கஷ்டப்பட தேவையில்ல, ரொம்ப ஹார்ட் வார்மிங்காக வெளில வர மாதிரி இருந்துச்சு. ஆஃப்டர் வாட்சிங் ஃப்ரீடம் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் உறுத்தலாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்படியா இருக்கும், இல்லை ரொம்ப நிம்மதியாக போக முடியுமா அப்படின்ற மாதிரி வெளியில் தேட்டரில் முடிச்சுட்டு படம் பார்த்துட்டு?
நீங்கள் எந்த மாதிரி ஒரு விஷயம், நான் ஒரு விஷயத்தை உங்களை சந்தோஷமாக அனுப்புனாலும் உங்களுக்கு உறுத்தலாக ஃபீல் குட், அவ்வளோதான்.
ம் ம்
உருக்கம் ரெண்டும் ஒன்று தான்.
ம் ம் ம்.
அது எந்த மாதிரி சொல்கிறோம் அப்படின்றது ரெண்டுமே ஒன்று. அவங்கள வந்து இந்த படமும் நீங்கள் பார்த்துட்டு போகும்போது இவங்க இப்படி ஆகலாம், இப்படி இருக்கணும் அப்படின்னு தோண வைக்கும். இவங்களை மறந்துட்டோம் அப்படின்னு தோண வைக்கும். இவங்க இப்படி இருந்திருக்கலாம்னு தோண வைக்கும். அது படம் பார்க்கும்போது கண்டிப்பாக வரும்.
இல்லை, நான் எல்லா நடிகர்களுமே இப்போ நான் ஜென்ரலாக காமனாக கேட்குறேன், எல்லா நடிகர் மாதிரியும் நீங்களும் கமர்ஷியலாகவோ இல்லை ஏதாவது ஒரு வில்லனாக வந்தோ ஒரு 10 படத்தில் வந்துட்டு நீங்கள் ஏற்கிற மாதிரி ஒரு மார்க்கெட்டை உருவாக்கிட்டு வந்தோம் படம் பண்ணோன்னு போகாமல் உங்களால் உங்களோட ஒருத்தனா நான் ஒரு கதையை சொல்கிறேன், உங்களோட வழிகளை நான் ஒரு கதையாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு நந்தனா இருக்கட்டும், அயோத்தியில் ஏதோ அதில் இப்போ சின்ன சின்ன பிளிஸ்ஃபுல் மொமெண்ட்ஸ் நடக்குது, நம்ம சுற்றி இருக்கணும்னு நம்ம கவனிக்கணும் அப்படின்றதா இருக்கட்டும், மாறிட்டே இருக்கேன். ஏன்னா அது எப்படி அது?
எல்லா நடிகரும் அப்படின்னா அதை நான் கம்பேர் பண்ண விரும்பலை. என்னை பற்றி தான் நான் யோசிக்கிற ஒரு விஷயமானு தான் நான் பார்க்குறேன்.
எஸ். ஆ.
நான் அந்த மாதிரி நிறையா பண்ணிட்டேன். ஒரே மாதிரி பண்ணும்போது நான் ஒரு கண்டென்ட் பேஸ்டாக ஒரு விஷயம் மாறி மாறி ஒன்று சொல்லணும்னு தோணுச்சு. அதுக்கு முன்னாடி வரல யாரும். எனக்கான கதைகளாக தான் கொண்டு வந்தாங்க. இவர் வந்து ஃபைட் பண்ணுவார், இவர் கிராமத்து படம் பண்ணுவார், இவர் ஃபைட் பண்ணுவார், இப்படி அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு ஆக்ஷன் ஹீரோக்கான ஒரு விஷயந்தான் இருந்தது. அப்போ நான் கதையின் நாயகனாகணும்னு விஷயம், ஒரு கதாநாயகனாக நான் பார்க்கல என்ன. ஏன்னா நான் டைரக்டராக இருக்கும்போது நான் இந்த மாதிரி படங்கள் பண்ணணும்னு நினச்சோம். என்டர்டெயின்மெண்ட் பண்ணால் அது வேறு மாதிரி கூப்பிட்டு போகணும், கமர்ஷியலாக ஒன்று கூப்பிட்டு போகணும். இப்போ நான் பண்ணுறதெல்லாம் ஒரு அட்டம்ப்ட் தான், ஒரு ரிஸ்க்கு தான்.
ஓகே, எக்ஸ்பெரிமெண்டல் மாதிரி.
ஆனால் அந்த ரிஸ்கில் ஜெயிக்கிறது தான் கொஞ்சம் த்ரில்லே இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நான் எனக்கு கனெக்ட் ஆனது ஆடியன்ஸ் கனெக்ட் ஆனதான்னு ஒன்று பார்க்கணும். ஸோ அப்போ நான் ஒரு கதைக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு பார்த்தேன். அப்போ ஒரு எழுதியிருக்காங்கன்னா இந்த கதைக்குள்ளே நான் ஆகணும், இந்த கேரக்டருக்குள்ளே ஆகணும். எனக்காக நீங்கள் பண்ணால் எனக்காக பண்ணுற சட்டை வேறு, நான் இன்னொரு கேரக்டருக்குள்ளே போய் நான் பண்ணுறது வேறு. ஸோ அந்த இது பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நம்ம எடுக்கிற முடிவு தான். அப்போ அந்த ஆசைக்கு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன்.
அண்ட் படத்தில் டேரக்டர் உங்களுக்கான ஃப்ரீடம் கொடுத்தாராண்ணா?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்லை சார், இவங்களுக்கான ஃப்ரீடம் கிடைச்சதா இல்லை நீங்கள் கேட்டது?
இல்லை இல்லை, கண்டிப்பாக அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்தா தானே ப்ரோ நமக்கு அதை திருப்பி கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதானே திருப்பி கிடைக்கும். அதான் அவங்க கொடுக்கறது என்ன இருக்குது. ஸோ அவர் ஒரு ஆக்சுவலாக அவர் ஒரு டைரக்டர். ஸோ அவருக்கு ஒரு டைரக்டரோட ஃபீல் நல்லா புரியும். நீங்கள் வந்து பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்ல, போராட தேவையில்ல. சார் இதான் விஷயம், இது இப்படி பண்ண போகிறோம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அவங்களோட ஆக்டிங்க்கு நிறைய படங்கள் முன்னாடி உதாரணம் நிறைய இருக்குது. ஸோ எனக்கு அவங்க சைடில் இருந்தும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. நான் ஒன்று எதிர்பார்த்ததை விட பெருசாகவே ரெண்டு பேருமே வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுதான் உண்மை.
ஓகே, அப்படியாண்ணா? ஓகேண்ணா, அப்படியாண்ணா?
அது அவர் சொன்னது அவர் தான், அவர்கிட்ட கேட்க சொன்னேன். நானே என்னை பற்றி சொல்லக்கூடாது, அவர் என்ன ஃபீல் பண்ண நானும் கேட்டுக்கலாம்.
உண்மைண்ணா. ஆமாம், இது சொன்னது இல்லைன்னா இப்போ தான் சொல்கிறாரு.
இப்போ தான் சொல்கிறார்.
Okay okay. And இன்னொன்று, அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது வந்துட்டு தப்பு பண்ணவங்களை பிடிங்கண்ணா, எங்களையும் பிடிச்சி தொந்தரவு பண்ணுறீங்க, டார்ச்சர் பண்ணுறீங்கன்ற மாதிரி அண்ணா சொல்லியிருப்பாரு. அப்படி பார்க்கும்போது அப்போ வலுக்கட்டாயமாக ஒருத்தரை வந்து அடித்து துன்புறுத்தி அதை வந்து ஒத்துக்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணுற மாதிரி தான் போகுமா? இது ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்கு சமூக.
ஆமாங்க, இது ஆக்சுவலாக வந்து இது கதையாக ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு உண்மை சம்பவம், அந்த உண்மை சம்பவத்துக்கு சம்மந்தம் இல்லாதவங்களுக்கான பிரச்சனைகள் தான் படம்.
ஓகே.
ஸோ அது வந்து நீங்கள் இந்த கதைன்னு கிடையாது, இப்போ ரெகுலர் லைஃபு கூட எடுத்துக்கோங்களேன். ஒருத்தர் தப்பு பண்ணல, ஆனால் அவர் பாதிக்கப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே அதை பற்றி பேசுகிறாங்க. அப்போ நம்மளுக்கு அந்த ஒரு அட்டென்ஷன், நமக்கு எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயந்தான் இது. ஸோ இவங்க வந்து ஒரு தப்பு பண்ணாதவங்க ஒரு விஷயத்துக்காக புனையப்படுறாங்க. ஸோ அதுக்கு அப்போ அவங்களுக்குள்ளே இருக்கிற வழிகள் தான் வந்து படம். ஸோ அது மூலிமா வர்ற வார்த்தைகள் தான் அது. தப்பு பண்ணவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க, எங்களை ஏன் பிடிக்கிறீங்க, அந்த மாதிரி வார்த்தைகள் தான்.
அண்ட் இது கண்டிப்பாக ஒரு கான்ட்ரவர்சியாக க்ரியேட் ஆகும், நிறைய பிரச்சனைகளும் வரும். கிரிட்டிக்கலாக வந்து இது கிளைம் பண்ணுவாங்கல்ல, இதில் இந்த குறை இருக்குது, அந்த குறை இருக்குது, இப்படிலாம் நீங்கள் வந்து ஒரு ட்ரூ இன்சிடென்ட் பேஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சியை க்ரியேட் பண்ணும்போது அப்போ நீங்கள் எப்படி ஓகே ஃபேஸ் பண்ணுறது ரெடியாக இருக்கீங்களா? அது அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு?
இதில் கான்ட்ரவர்சியாக ஒன்றுமே கிடையாதே.
நீ தான் இப்போ கான்ட்ரவர்சின்னு சொல்லி எங்களுக்கு கான்ட்ரவர்சி கொடுக்குறே தவிர, கான்ட்ரவர்சி இருந்துச்சுன்னா இதுக்கு வந்து சென்சார் கொடுத்துருக்க மாட்டாங்க, மொதல் பாயிண்ட். ஓகே, அப்போ நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா இது அரசியல் படம், இது அரசியல் படம், அரசியலை பற்றியே சொல்லப்படலை. ட்ரூ ஈவெண்ட்ஸ்னால் அப்போ வந்து சிறையில் வந்து சந்தேக கேஸில் பிடிக்கப்பட்டவங்க, அவங்க வந்து இந்த சிறையில் இருக்காங்க, வேலூர் சிறையில் இருந்தவங்க, அவங்க எப்படி இது பண்ணுறாங்க, அவங்கள லைஃபு, அவங்க அதில் தப்பிச்சாங்களா தப்பிக்கலையா, மாட்டினாங்களா இறந்தாங்களா அப்படின்றத சொல்ல போகிறது தான் ஃப்ரீடம்.
ஓகேங்களா? இது எங்கே கான்ட்ரவர்சி? அது என்னோடய படம் கான்ட்ரவர்சியே கிடையாது. பேர் தான் அப்படி இருக்கும். அயோத்தின்னு வச்சுட்டு கான்ட்ரவர்சி ஆச்சா?
Feel good heart warming.
tourist ஃபேமிலின்னு வச்சு இல்லை இல்லை, நந்தன் வச்சுருக்காங்க, எதுவுமே இல்லை இல்லை.
இல்லை இல்லை, ஆமாம்,
அப்புறம் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? கான்ட்ரவர்சியெல்லாம் எதுவுமே இருக்காது. இது உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஜெயில் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கிலீஷ் படங்கள்லாம் ஒரு ஜெயில் படங்கள்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஜெயிலில் எப்படி இருக்கும் அதெல்லாம் ஆங்கில படங்கள்லாம் வந்திருக்கும். நிறைய படங்கள் வந்திருக்கும். ஒரு 3 சொன்னாலும் நீங்கள் சொல்லுவீங்க, அப்படி சொல்லுவீங்க.
நான் அவ்வளோலாம் பார்க்க மாட்டேன், நான் தமிழ் படம் தானே பார்ப்பேன்.
அவ்வளோ பார்க்க மாட்டேன். எஸ்கேப் டு விக்ட்ரி அந்த மாதிரி நிறைய படங்கள். ஷடம் இன்னொன்று ஒன்று இருந்ததுங்க, இன்னொரு ஷஷாங் ரிடம்ஷன், அப்புறம் வெப்சீரிஸ் ஒன்று இருந்தது. இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம் அப்படின்னு இவர் சொல்லும்போது அந்த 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 ஃபீல் இருந்தது.
அந்த ஃபீல்.
அது ஆனால் ஒரு ரியல் கஷ்டத்தை சொல்கிற படம். ஸோ அவங்க சில படங்கள் ஜெயில் படங்கள்லாம் வந்து அவங்களுடைய கஷ்டங்களும் வலிகளையும் சொன்ன படங்களாக இருந்தது. அப்போ டைரக்டர் சொல்லும்போது எனக்கு இது சொல்லணும், இது பண்ணணும்னு தோணுச்சு. அவ்வளோதான். மற்ற எந்த கான்ட்ரவர்சியும் இது கொடுக்கலாட்டி கொடுத்துருந்தோம்னா வெளியில் வந்திருக்காது.
இல்லை, அது இல்லாமல் சார், பிடிக்காதவங்கள பற்றி சொன்னால் தான் கான்ட்ரவர்சி சார்.
அவங்ககிட்ட பேசிகிட்டு இருப்போம். ம் ம்
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற யாருக்காவது ஈழத்தமிழர்களை பிடிக்காம இருக்குமா? உங்களுக்கு பிடிக்காம இருக்குமா? எல்லாருமே அவங்கள பிடிக்கணும், அவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணணும், அதுதான் நான் நம்மளோட ஆசையாக இருக்குது. அப்போ அவங்கள பற்றி ஒரு படம் சொல்லும் போது ஏன் இது கான்ட்ரவர்சியாக மாறப்போகுது? எல்லாருக்கும் சப்போர்ட் தானே பண்ணுவாங்க. ஆமாம், இதை பண்ணணும், இதுதான் நியாயம். அப்போது அது நம்ம மக்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் இல்லையா? அதுதான் கதை. ஸோ இது கான்ட்ரவர்சியாக வாய்ப்பே இல்லை. சப்போர்ட்டு தான் ஆகும் நிறைய படத்துக்கு. நிறைய ஆமாம் கரெக்டு, இதை நம்ம பண்ணியிருக்கணும், இதெல்லாம் இன்னும் பண்ணணும் அப்படின்ற ஃபீல் தான் கிடைக்கும்.
ஓகே. அண்ட் நிறைய டேரக்டர்ஸ் தமிழில் இப்போ ராம் சார் கூட சொல்லியிருப்பாரு, நான் வந்து என்னுடைய படங்களில் போலீஸை வந்து நல்லவெல்லாம் காட்டணும்னு கூட அவசியம் இல்லை, நான் ஏன்னா அவங்க லைக் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான கைக்கூலிகள் இப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. இப்போ இந்த படத்தில் பார்க்கும்போது போலீஸை வந்துட்டு ஒரு டார்க் ஷேடில் காட்டுற மாதிரி, ஏன்னா அவங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்ட ஆர்டரோ அதை அவங்க தான் பண்ணி ஆகணும் அப்படின்ற காட்டுறாங்களே, is that way அந்த மாதிரி காட்டுறதுக்கா, இல்லை அந்த மக்கள் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து காட்டுறதுனால அவங்க அப்படி தெரியுறாங்க?
இது ரியல் ட்ரூ ஈவெண்ட்ஸ், நடந்த ஒரு சம்பவத்தை ஃபிக்ஷனோட காமிக்கிறாங்க.
ம் ம் ம்
அதுதான் it's characters. இப்போ என்னோடய கேரக்டராக இருக்கணும், இவங்களோட கேரக்டராக இருக்கட்டும், உள்ளே இருக்க சில கேரக்டர் எல்லாமே வந்து ஃபிக்ஷன். அது உண்மை கிடையாது. ஒரு ட்ரூ ஈவெண்ட்ஸ் நடந்த ஒரு விஷயத்துக்குள்ளே ஒரு ஃபிக்ஷன் கேரக்டர்ஸாக உள்ளே வச்சு அதை பற்றின ஒரு விஷயமாக தான் இந்த படம் இருக்கும்.
ஸோ பர்டிகுலராக போலீஸை வந்து தப்பானவங்களாக காட்டணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில் எதுவும் பண்ணலைங்க.
ஓகே ஓகே
அந்த கதை என்ன நடந்தது, அந்த காலகட்டத்தில் என்ன நடந்தது, அந்த டைமில் போலீஸ் என்ன மாதிரி ட்ரீட் பண்ணாங்க, இவங்க அதில் எப்படி பாதிக்கப்பட்டாங்க, அந்த விஷயங்கள் விஷுவலாக பண்ணும்போது என்னவோ அதுதான்.
ஓகே.
ஸோ நம்ம அவங்கள கெட்டவங்களாகவும் காட்டல, அவங்க நல்லா அப்படி ஒரு தப்பாக சித்தரிக்கணும்.
சித்தரிக்கிறது அப்படி காட்டணும்னு அவசியம்.
நம்ம கதை, அந்த கதைக்குள்ளே அவங்க என்னவா இருந்தாங்க அதை அப்படியே சொல்லியிருக்கோம், அவ்வளோதான்.
அவுட் அண்ட் அவுட் நீங்கள் இந்த காமெடி ஃபிலிம் இது மாதிரிலாம் நீங்கள் இப்போ நம்ம பண்ணியிருப்போம். இது மாதிரி ஒரு நாங்கள் எதிர்பார்த்தது ஒரு மீம் பேஜ் கூட பார்த்தோன்னா, இப்போ அண்ணன் வந்து பஞ்சதந்திரம் மாதிரி ஒரு படத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், ஆனால் உங்களே ரீப்ளேஸ் பண்ணி பார்க்குறாங்க, இந்த படத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த படத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறாங்க. உங்களுக்கு ஏதாவது பிளான் இருக்காண்ணா?
நான் அப்படியெல்லாம் பண்ணிட்டு வந்தோம். MGR out and out அது மறுபடியும் டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாமே இருந்தது, அது இருந்தது.
ஆமாம், பண்ணிட்டாங்க. அது இப்போ நீங்கள் இந்த இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அகெயின் ஒரு இருந்துச்சு. ஆமாம், மிக்சடாக இருந்துச்சு.
அது ஒவ்வொரு கதைக்கு தான் இது பண்ண முடியும். ஸோ அதனால் ஜெயிலில் உட்காந்து நான் சிரித்து காமெடி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அப்போ அதுவே வந்து லைவாக ஒரு சொல்கிறாரு, அதில் நான் காமெடி அடிச்சுட்டு நண்பர் வாடா அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ என்ன யதார்த்தமோ அதை சொல்லணும். அது அப்படி தான் அந்தந்த படத்துக்கு என்னவோ அப்படி தான். ஃப்யூச்சரில் காமெடி படம் வந்துச்சா அதுவும் பண்ணுவோம்.
அண்ட் இப்போ உங்களை இப்போ நான் வந்து படங்களை பார்க்கும்போது எனக்கு நானே தெரியல, நான் பார்த்த படங்கள்லேயும் நீங்கள் வந்து ரொம்ப சோகமாக இருக்க மாதிரியோ இருக்க மாதிரியோ தெரியல. பொன்மேனில் பார்க்கும்போது வந்துட்டு ஏன்டா இவங்களுக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி. முன்னாடி இப்போ ஜெய்பீம் பார்த்தோன்னா எங்கேயோ ஒரு இப்போ இங்கேயும் வந்துட்டு ஃப்ரீடம் பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் ரொம்ப பரிதாபமாக இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஐயோ
ஆமாம், எனக்கு அப்படி தோணுச்சு. அதனால அந்த மாதிரி தான் ஒரு மாதிரி சாஃப்டாக இந்த மாதிரி ரோல்ஸே நம்ம பண்ணலாம்.
இல்லை இல்லை, அந்த மாதிரி எந்த பிளானும் இல்லை. எனக்கு வர்றதுலேருந்து எனக்கு பிடிச்ச கேரக்டர்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் கண்டிப்பாக எனக்கு டிஃப்ரெண்ட் ஜானர்ஸில் இருக்கிற டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு தான் ஆசை.
Okay, tell about your costar அண்ணன் Sasikumar அண்ணனை பற்றி சொல்லுங்கள். அண்ணன் கூட நடித்தது
நீ கேளு கேளு, நீ கேளு.
இல்லை, எனக்குமே வந்து ஒரு டிரெக்டர் கம் ஆக்டர் அப்படி இருக்கிறதுனால எப்படி இருப்பார் பர்ஃபார்மன்ஸ், இப்போ நம்ம பர்ஃபார்ம் பண்ணுறப்ப எதுனா கரெக்ஷன்ஸ் கொடுப்பாரு, அந்த மாதிரி எல்லாம் லைட்டாக பயம் இருந்துச்சு.
யோசிச்சிங்க? ஆ ஆ
யா, பட் அப்படி எதுவும் இல்லை. ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு இவர் கூட. அண்ட் எங்களுக்கு காம்பினேஷன் சீன்ஸ் ரொம்ப கம்மி
கம்மி தான்.
ஓகே.
கம்மி தான்.
எங்களை ஆரம்பத்துலேருந்தே பிரித்து வச்சுட்டாங்க
யா,
ஏன்
படத்தில். இல்லை, நான் தான் ஜெயிலில் இருக்கேன், நான் ஜெயிலில் வர முடியுமா?
ஆமாம். ஸோ காம்பினேஷன்ஸ், ஆமாம், ஒரு சாங் மாண்டேஜ் ஒன்று இருக்கும்.
ஸோ ஒரு ரெண்டு ஒரு சாங் வந்து அதை எடுக்க முடியல. மாண்டேஜஸ் இருந்து கம்மி தான், 2 3 4 5 சீன் தான் எங்களுக்கு இருக்கும்.
அண்ட் இருக்கிற சீன்ஸ் கொஞ்சம் இன்டென்ஸான சீன்ஸ் தான் இருக்கிறதுல.
சீரியஸ் சீன் தான்,
அதிக எமோஷன்ஸ் அந்த சீரியஸ்.
யா யா,
எமோஷன்ஸ்.
ஓகே. இல்லை நான் இப்போ அதான் உங்களுக்கும் அந்த மாதிரி இப்போ அவங்கள மீட் பண்ணும்போது இப்போ அவங்க ஒன்று சொன்னாங்க, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இதை கரெக்ஷன் சொல்லுவார். நீங்கள் எதாவது அந்த ஐஸ் பிரேக்கிங் செஷன் அது மாதிரி தான் நடந்துச்சா?
ஐஸ் பிரேக்கிங் செஷன் எல்லாம் இல்லை, அப்படி எதுவுமே இல்லை.
ஐஸ் பிரேக்கிங்னா என்ன? என்ன
இல்லை பேசுறது
டைரக்டா சீன்ஸ் தான்.
எங்களை பிரேக் பண்ணிட்டு இருக்கான் என் படத்தில், நீ ஐஸ் பிரேக்கா வச்சு வெளுத்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஐஸ் பிரேக்கிங்கு செக்ஷனு
இல்லை, நம்ம பேசுறதுனா ரெண்டு பேரும் பேசிக்கிறது.
இல்லை,
ஆ
எல்லாமே சீரியஸ் சீன் தான்.
டைரக்டா சீன்ஸ் தான்.
சீரியஸ் சீன் தான்,
ஓகே ஓகே.
அண்ட்
சந்திக்க முடியாத ஒரு சீனு, அவ்வளோவா சந்திச்சுக்க மாட்டோம். என்ன ஏதோ அப்படி தான் இருக்கும். ரெண்டு பேர் காம்பினேஷன் சீனாக ஃப்ளாஷ்பேக்கில் தான் இருந்தது. அதில் ஒரு சாங் இருந்தது. சாங்கும் பண்ண முடியல, அந்த டைம் பண்ண முடியல. பட் மித்த ஃப்ளாஷ்பேக்கில் இருக்கிறது தான் நார்மல் சீன். அதுலேயும் சீரியஸ் சீன்ஸ் தான் இருந்தது. இப்போ
அண்ட் நீங்கள் இப்போ நீங்கள் சொல்லும் போது இப்போ ஃப்ரீடம் முன்னாடி எடுத்தாச்சுல, நான் டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு முன்னாடியே. ஸோ அப்போ ஃப்ரீடம் கதை கேட்டீங்க, அதுவுமே ஒரு ஈழம் அந்த தமிழ் மக்கள் சப்ஜெக்ட். அதே மாதிரி இங்கேயும் டூரிஸ்ட் ஃபேமிலி நீங்கள் என்ன இது நம்ம இது ரிலேட்டடாகவே போகிறோமே, இது ரிகார்டிங் கதையை வந்துட்டு இருக்கு அப்படின்னு யோசிச்சு ஏதாச்சும்?
இல்லை, தமிழ் படமாக தான் நான் அதை பார்த்தேன். அது என்னோடய தமிழ் தானே, அப்போ அது தமிழ் அப்படின்னு நான் அதை பிரித்து பார்க்கல.
சூப்பர்.
இந்த நேரத்தில் சொல்லணும்னு ஃப்ரீடம் ஒரு விஷயத்த சொல்லுது, அதை சொல்லணும்னு நினச்சேன். டூரிஸ்ட் ஃபேமிலி அது ஒரு ஜாலியாக வேறு ஒரு விஷயத்த சொல்லுச்சு. ஸோ ரெண்டும் தமிழ் படமாக தான் நான் பார்க்குறேன். இன்னொரு 4 படம் வந்துச்சுன்னா கூட அதை பண்ணுவேன். அது தமிழ் படம் தானே, அப்படி தான் நம்ம பார்க்கணும். அது இப்போ தான் அது இந்த மாதிரி கதைகள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா அவர் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒரு படத்தில் அவர் அடிபட்டனால இதை எப்படி சென்சாரில் ஓகே பண்ணுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஸ்கிரிப்டே அவர் பண்ணியிருக்காரு.
ஓ, அதே பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணிடுவாங்க.
அது பண்ணிட்டார். ஏற்கனவே அவர் ஒரு படம் பண்ணி அது சென்சாரில் இது பண்ணாலும் அப்போ என்ன இது பண்ணணுன்றபோது அப்போ அவங்களோட விஷயத்தை ஃபுல்லாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா சென்சார் இருக்கும். அப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்ல முடியும். இப்போ தான் நீங்கள் ஒரு படம் டூரிஸ்ட் ஃபேமிலி நீங்கள் உங்களை படம் பார்த்து அது அது எல்லாருக்கும் பிடிச்சி இது பண்ண வச்சுருக்காங்க. இப்போ இன்னொரு படம் அப்படின்றம்போது இது பிளான் பண்ணல, ஆனால் அதுவாக நடந்திருக்குது அப்படி தான் பார்க்கணும்.
ஓகே. அப்போ அது மாதிரி கதைக்கிறது, அந்த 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 லாங்குவேஜை பிடிக்கிறது அப்படின்ற மாதிரி அது ஃபஸ்ட்லேருந்தே அந்த ஒரு இது ப்ராக்டிஸ் பண்ணி அது உங்களுக்கு.
ஆமாம், அது தமிழில் தான் நாங்கள் பேசினோம். அப்புறம் அங்கே ஒருத்தவங்க இருந்தாங்க, ஸ்ரீலங்காவில் ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க எங்களுக்கு டப்பிங்கில் வந்து கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அதில் பண்ணணும். நம்ம
ஸ்லாங் மட்டும் மாற்றி சொல்லுவாங்க.
Okay, real life difficulties. Okay. ஆனால் எதுவும் சொல்ல வந்தீங்க.
இல்லை, இன்னொன்று நம்ம நினைக்கிற ஸ்ரீலங்கன் ஸ்லாங்குன்னா ஒரு மாதிரி இழுத்து நம்ம பேசுகிறோம்ல, ஆக்சுவலாக அது கிடையாது. அவங்க ஒரு யதார்த்தமாக தான் இருக்கும். ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் மாறும். நம்ம வந்து ஸ்ரீலங்கன் லாங்குவேஜ்னால் ஏதோ மொத்தமும் மாற்றினதாக நினச்சிட்டு, அப்போ சார் வந்து தெனாலியில் கமல் சார் ஒரு வருஷன் பேசியிருப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அது வந்து ஒரு ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு பர்டிகுலர் ஒரு ஊரோட இது. நம்ம இப்போ வரைக்கும் அதுதான் நினச்சிட்டு பேசுகிறோம். ஆக்சுவலாக ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹில் ஸ்டேஷன்லாம் நம்ம பேசுகிற தமிழே தான் பேசுவாங்க. அந்த மலையக மக்கள்னு சொல்லுவாங்க, அவங்க
சிமிலராக தான் இருக்கும்.
மலையக மக்கள் ஒவ்வொரு
சேம் தான். ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரியே பேசுவாங்க, சின்ன சின்ன வார்த்தைகள் தான் மாறும். நம்ம இந்த ராகமாக பேசுகிறோம் பார்த்தீங்களா, அது ஆக்சுவலாக கிடையாது.
நம்ம சொல்கிறோம்னா மதுரை தமிழ், கோயம்புத்தூர் தமிழ், கன்னியாகுமரி, அந்த மாதிரி அங்கேயும்
கன்னியாகுமரி. ஆ ஆ அந்த அந்த போர்ஷன்ஸ் அந்த இந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று இருக்குது.
அதனால் இந்த படத்தில் என்ன சொல்ல வரேன்னா, இதில் கொஞ்சம் லைவாக இருக்கும். உண்மையாகவே அந்த ஸ்ரீலங்கன் அந்த ஆட்கள் பேசுன மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கும்.
இந்த இன்சிடென்ட் பேஸ் பண்ணி எடுக்கும்போது, ட்ரூ இன்சிடென்ட் பேஸ் பண்ணி அங்கே அது ஒட்டின மக்கள்கிட்ட பேசி ஏதாவது ரிசர்ச் பண்ணீங்கன்னா அங்கே போய் பார்த்தது அவங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்க?
இல்லைங்க, இது ரிசர்ச் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க.
ஆ,
இது ஒரு பெரிய சம்பவம். படம் ரிலீஸ்க்கு அப்புறம் ஓ இது உங்களுக்கே தெரிய வரும். அது நம்ம தேடனாலே வந்து குவியல் குவியலாக கொட்டிக்கிட்டே இருக்கு.
நம்ம எதிர்பார்க்காத நிறைய கண்டென்ட். ஓகே.
இது நம்ம அங்கே போய் தான் அவங்கக்கிட்ட விசாரிக்கணும். நாங்கள் ஆனாலும் வந்து இங்கே இருக்கிற நிறைய கேம்புக்கெல்லாம் போய் அவங்க எல்லாருக்கிட்டேயுமே ப்ராப்பராக பண்ணி அதில் சில கேரக்டர்ஸ் எல்லாம் நம்ம நடிக்க கூட வச்சுருக்கோம்.
ஓ ஓகே.
ஸோ அதெல்லாம் நம்ம பண்ணோம். பட் இதுக்கான விஷயங்கள் வந்து நிறைய கொட்டி கிடக்குது. வெளியே தெரியும், படம் ரிலீஸ்க்கு அப்புறம் நிறைய தெரியும்.
அண்ட் அட்லாஸ்ட் மக்கள் வந்துட்டு ஜூலை 10ஆம் தேதி வந்து இந்த படம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு காரணம் இருக்கும்ல, இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்றது, உங்கள் காரணத்தை அப்படியே சொல்லிட்டீங்கன்னா.
ரொம்ப யதார்த்தமாக இருக்கு இந்த படம்.
அதனால் வடிவாக சொல்கிறாங்க.
வடிவாக கதைக்கிறாங்க.
ஓ, வடிவாக கதைக்கிறாங்க. எப்படி கரெக்டாக அவங்க சார் சொல்கிறாரு, என்னடா நீங்கள் இதெல்லாம் நடுவில் இந்த கேப்பில்.
இல்லை, இது வந்து ஒரு ஒரு அப்பா பொண்ணு, ஒரு எல்லாருமே வந்து நம்ம ஒரு அப்பாவாக இருப்பாங்க. ஒரு ஃபேமிலி, நம்ம தமிழ் மக்களுக்கு ஃபேமிலி இல்லாத ஒரு லைஃப் இல்லைல்ல. ஸோ இந்த படம் பார்க்கும்போது ஒரு ஃபேமிலினா எப்படி இருக்கணும், அந்த ஃபேமிலிக்கு கனெக்ட் ஆகுற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைப்பேன்.
அண்ணா நீங்களும் ஒரு வார்த்தை.
இல்லை, இது ஒவ்வொரு ஜானர் ஒன்று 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 இது பண்ணும், ஒவ்வொரு கண்டென்ட் பேஸ்டாக ஒன்று இருக்கும். இது ஒரு ஜெயிலு, அவங்க எப்படி அடிமையாக்கப்பட்டிருக்காங்க, அவங்க ஃபேமிலியை சந்திக்க எப்படி துடிக்கிறாங்க ஒவ்வொருத்தவங்களும். ஒரு பிரிவு ஒன்று எவ்வளோ கஷ்டம்னு ஒரு விஷயம் இருக்குது. அடி வலியோ அதை விட உறவுகளை பிரித்து நம்ம பார்க்குற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பிரிவு ரொம்ப மனதான ஒரு வலியான ஒரு விஷயம். உறவுகளை பிரிக்கிற ஒரு விஷயம், அடி வலி இதை தாண்டி அது ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அது இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு இருக்கும், இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களான்னு உங்களுக்கு தெரியும், இப்படி நடந்திருக்கா அப்படின்ற ஒரு விஷயம். 1995ல் நடந்த ஒரு நிகழ்வு இது நமக்கு உங்களுக்கு கடந்து போயிருப்போம், இது பார்க்காம போயிருப்போம். நம்ம வேறு எதை நோக்கி இதுதான் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது, இந்த கொலை சம்மந்தமாக இதை பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே ஒரு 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 குரூப் வந்து இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, இதிலேருந்து எப்படி வெளியேற முயற்சி பண்ணாங்க அப்படின்றத வந்து 95ல் நடந்திருக்கு, அது நம்ம தெரியலையே, இவ்வளோ யாரும் கவனிக்கப்படலையே அப்படின்ற ஒரு விஷயம் அது தெரியும். ஏன்னா அது ஒரு பேப்பர் செய்தியாக தான் இப்போ வரைக்கும் இருக்கும். யூடியூப்லேயோ பார்க்கும்போது கம்மியாக தான் அதுக்கான தகவல் இருக்கும். அப்போ இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, ஜெயிலில் இருந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்றது இந்த படம் பார்க்கும்போது தெரியும்.
அண்ட் இப்போ நீங்கள் சொல்லும்போது இந்த டைம் லைன் சொன்னீங்களா, 1995 நடந்த ஒரு விஷயம் அப்படின்னும் போது டக்கு நம்ம இதை படிக்கும் போது நம்ம 1995ல என்ன பண்ணிட்டு இருந்தோம், இல்லை இங்கே ஒரு பேரலாக இங்கே ஒன்று நடந்துட்டு இருக்கு, இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்களே உங்களை ரிலேட் பண்ண பார்த்தீங்களா, யோசிச்சிங்களா அந்த மாதிரி? ஒரு
அது 1995ல் அது நான் இன்னொரு ஜெயில் படம் பண்ணும்போது, நான் பகைவனுக்கு அருள்வாய் பண்ணும்போது அது வந்து ஒரு ஜெயிலில் நடக்கிற சம்பவம் தான். அப்போ இந்த என்னென்ன படங்கள் ஜெயில் படங்களாக பார்ப்போம் பார்த்தீங்களா, ஜெயில் படங்களாக என்னென்ன பண்ணியிருக்காங்க என்ன அப்படின்றது பகைவனுக்கு அருள்வாய்க்கு அப்புறம் தான் இது பண்ண ஆரம்பித்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் அந்த படம் ஷூட்டிங் இருக்கும்போது அதில் நம்ம பண்ணும்போது இந்த விஷயங்கள்லாம் இது என்ன, இது பேப்பர் செய்தியாக தான் இருந்தது அப்படின்னு இதெல்லாம் இவர் கதை சொல்லும்போது நான் சொன்னது, ஆமாம் இது நடந்திருக்கு இந்த டைம் அப்படின்ற அதை நாங்கள் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டோம். அது இது நிறைய பேருக்கு அது தெரியாது. எனக்கே பகைவனுக்கு அருள்வாய் பண்ணும்போது தான் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது எனக்கு அந்த டைம் தெரிஞ்சது அப்படின்றதான் பார்த்தோம்.
ஓகேண்ணா. ஸோ ஜூலை 10ஆம் தேதி இந்த படம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. Thank you.
Thank you.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.